சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pension தொகை உயர்வு 11 ஆண்டுகளுக்கு பிறகு எகிரும் எதிர்பார்ப்பு, காத்திருக்கும் ஊழியர்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். pension வாங்குவோருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கிறது. தீபாவளி பண்டிகைக்கு முன்பே தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு பெரிய பரிசை வழங்க உள்ளது. அதன்படி ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின், அதாவது EPS 95 கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தை ரூபாய் 1000 ரூபாய் 2500 உயர்த்த EPFO திட்டமிட்டுள்ளது. இந்த கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வந்தது. இந்த உயர்வு குறித்த முக்கிய அறிவிப்பு பெங்களூருவில் அக்டோபர் 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் நடைபெற உள்ள மத்திய அறங்காவலர் குழு, அதாவது CBT கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இந்த கூட்டத்தில் pension தொகையை உயர்த்துவது குறித்த அறிவிப்பு வெளியானால் அது 11 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழும் முதல் ஓய்வூதிய உயர்வாக இருக்கும். தற்போது ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 ஓய்வூதியமாக வழங்கப்படுகிறது. இந்த தொகை 2014ஆம் ஆண்டு நிர்ணயிக்கப்பட்டது. அதன் பிறகு எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. ஆனால் பணவீக்கம் மற்றும் செலவுகள் அதிகரித்துள்ளதால் pension தொகையை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வந்தது. 1000 ரூபாய் என்பது குடும்ப செலவுகளை சமாளிக்க மிக குறைவான தொகை என்பதால் அந்த தொகையை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. அறங்காவலர் குழுவின் பரிந்துரைக்கு பிறகு மத்திய அரசின் ஒப்புதல் பெறப்பட வேண்டும். அதன் பின்னரே pension தொகை உயர்த்தப்படும். EPS 95 திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் பெறுவதற்கு குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக பணிபுரிந்து 58 வயதை எட்டியிருக்க வேண்டும். இந்த தகுதிகளை பெற்றவர்கள் வழக்கமான ஓய்வூதியத்தை பெறலாம். பணியை முன்கூட்டியே விட்டு செல்பவர்கள் தாங்கள் சேர்த்த ஓய்வூதிய தொகையை எடுக்கலாம் அல்லது குறைக்கப்பட்ட ஓய்வூதியத்தை தேர்வு செய்யலாம். PF தொகையை சில நிமிடங்களில் எடுக்கும் வசதியும் விரைவில் அமலுக்கு வரவிருக்கிறது. ஊழியர்களுக்கான PF தொகையை எடுக்கும் விதிமுறைகள் மற்றும் விதிமுறைகளை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு எளிமைப்படுத்தியுள்ளது. உங்கள் UAN number ஆக்டிவாக இருந்து KYC விவரங்கள் சரியாக இருந்தால் ஊழியர்கள் வீட்டிலிருந்தே ஆன்லைனில் PF பணத்தை எடுக்கலாம். அதற்கு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று ஆன்லைன் சேவைகள் பிரிவில் உள்ள கிளைம் பகுதிக்கு செல்ல வேண்டும். அதில் வங்கி விவரங்களை சரிபார்த்து PF தொகையை எடுப்பதற்கான கோரிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். OTP சரிபார்ப்பிற்கு பிறகு அடுத்த 7 முதல் 8 நாட்களுக்குள் PF பணம் உங்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இந்த செயல்முறை விரைவில் மாறவிருக்கிறது. இந்த ஆண்டின் இறுதிக்குள் அல்லது அடுத்த ஆண்டின் முதல் மாதத்திற்குள் KYC செயல்முறையை முடித்த பிறகு ஊழியர்கள் தங்கள் ATM card அல்லது UPI app மூலமாகவும் PF பணத்தை எடுக்க முடியும். இதன் மூலம் சில நிமிடங்களிலேயே தங்கள் PF தொகையை எடுத்துக்கொள்ளலாம். இது ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு பெரிய வசதியாக இருக்கும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இந்த நடவடிக்கைகள் ஓய்வூதியதாரர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வு பணவீக்கத்தால் பாதிக்கப்பட்ட பலருக்கு பெரும் நிம்மதியை அளிக்கும். மேலும் PF பணத்தை எளிதாகவும் விரைவாகவும் எடுக்கும் வசதி அவசர தேவைகளுக்கு உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.